இன்றைக்கி டின்னருக்கு தம்பிக்கு பாப்பாவுக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு தேவையான எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சமைக்கிறது ஈஸி தான். தம்பியை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அவங்க கூட உட்காந்தாச்சு. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போல்லாம் நானும் ஹஸ்பண்டும் டின்னருக்கு வந்து ரைஸ் எடுத்துக்கிறது இல்லையா? ஸோ அதனாலே டின்னருக்கு பார்த்திங்கன்னா சம்பால், கிரேவி, குழம்புன்னு ரெடி பண்ணுறதே வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கே அதெல்லாம் சமைச்சோம் அப்படின்னா ரைஸ் போட்டு நிறையா சாப்பிட்றோமோன்னு ஒரு பயத்தில் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். வாங்கிட்டு வந்து ப்ரௌன் ரைஸுமே அப்படியே இருக்குது. ஏன்னா லஞ்சுக்குமே வந்து வெள்ளை சாதம் தான் சாப்பிட்றோமா, அதனால. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் ப்ரௌன் ரைஸையும் வந்து குக் பண்ணி அதை முடிச்சிடணும். அப்படி இல்லாட்டி பூச்சி இதுவாக வந்துடும். இன்றைக்கி செஞ்ச ஃப்ரைட் ரைஸில் சாதத்தை விட அதில் போட்ட ஐட்டம்ஸ் தான் நிறையா இருந்தது. நானும் ஃப்ரைட் ரைஸில் சமைச்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது.
தம்பி ஒரு வாய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா, அம்மா today fried rice is very nice அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி நம்ம சமைக்கிறத யாராவது சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஹாப்பியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது என்னமோ தெரியல, நம்ம குழந்தைங்க வந்து சொல்லும்போது இன்னும் ஸ்பெஷலாக ஹாப்பி.